புதுக்கோட்டை எங்கள் வீட்டில் தான் நடந்தது. என் பொண்ணுங்களுக்கு முந்நூற்றம்பது தட்டு தாரஸ் தாரஸ் வண்டியில்
முந்நூற்றம்பது தட்டா? முந்நூற்றம்பது தட்டுக்கு என்னென்ன வைப்பீங்க?
புத்தகத்திலிருந்து சிறுதானியங்கள் எல்லாம், பழங்கள், பூக்கள், எல்லா பூக்கள், எல்லா விதமான ஆ எல்லா விதமான பூக்கள் தாரஸ் வண்டியில் வந்துச்சு சார்.
ஆ ஓ, ஒவ்வொரு தட்டுக்கு ஒவ்வொரு பூ. ஆ
மண்டபம் முடிச்சு பண்ணோம்.
ஆ
தம்பிங்களுக்கு எப்படியும் ஒரு டுவெல் தேர்ட்டீன் லேக்ஸ் செலவாயிருக்கும்.
ஓ, அது முழுக்க செலவு தம்பிய செலவு.
ஆமாம், நாங்கள் மண்டபம் பிடிச்சி அவங்க எல்லாம் நல்லா வரவேற்பு பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக நல்லா கொண்டாடினோம்.
ஆ ஓ, இதான் அந்த முந்நூற்றம்பது தட்டா?
ஆமாம் சார்.
தாய்மாமன்களின் சீர்வரிசைகள்னு ஒரு பேனர் கட்டி தனியாக வைக்கிறதா? அதை எவ்வளவு நகை வந்துச்சு?
முப்பது பவுன் சார்.
முப்பது பவுன் வந்துச்சா?
இந்த ஃபங்க்ஷனில் முக்கிய காரணமே நகை தான் சார்.
ஆ
மா நகை இப்போ வந்து சேலை, நகை, அதுக்கப்புறம் தான் பழம், தட்டு எல்லாமே இந்த ஃபங்க்ஷனில் முக்கியம்.
ஓகே, அது சீர்வரிசைங்கிறது
ஆமாம், சீர்வரிசையில் முக்கியம் தாய் மாமே நகை எவ்வளவு.
ரொம்ப வசதியா ஒரே ஒரு விஷயத்த மறைச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பாட்டோட தொடங்கிடுறேனே, ரொம்ப ஃபேமஸான பாட்டு தான் அது. தண்டட்டி கருப்பாயி தாலையூர் மருதாயி பேச்சியம்மா சடங்காயி குச்சிக்குள்ள வாராளே சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, வாயாடி வேலையெல்லாம் ஏற கட்டிக்கோ, வாலாட்டும் வேலையெல்லாம் மூட்டை கட்டிக்கோ, பூவுன்னா வண்டு வரம் புரிஞ்சு நடந்துக்கோ, பொண்ணுன்னா வெக்கம் வேணா தெரிஞ்சு நடந்துக்கோ. ஆக இது மாதிரியான காட்டு மிராண்டித்தனமான கட்டுப்பாடுகளை எல்லாமே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பண்பாடு கலாச்சாரம் அப்படின்ற பேர்ல அந்த பொண்ணு மேல திணிக்கிறாங்க. திணிக்கிறதோட மட்டும் கிடையாது, ஒரு பெண் குழந்தைக்கு இந்த சமூகத்துல என்னென்ன சுதந்திரம்லாம் கிடைக்கணுமோ அது எல்லாத்தையுமே பறிச்சுட்டு அந்த பெண்ணை அடிமை கூட்டுக்குள்ள அனுப்புறதுக்கு இவங்க ஊரை திரட்டி எடுக்கக்கூடிய விழாவுக்கு பெயர் தான் மஞ்சள் நீராட்டு விழா, வேற எதுவும் கிடையாது.
ஓகே.
அவங்க பேசின எல்லாத்தையுமே நான் கவனிச்ச விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த பொண்ணுக்கு விஷயம் நடக்குதோ, எந்த பொண்ணுக்கு அந்த கொண்டாட்டம் நடக்குதோ அந்த கொண்டாட்டத்துக்குள்ளேயே அவங்க வரல. அவங்களுடைய அண்ணன் சீர்வரிசை, இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டோடைய ப்ரைட்ஸ் இதுக்குள்ளே தான் இருக்காங்களே தவிர அந்த பெண் எதுக்காக அந்த பூ பணிந்தா, எதுக்காக அந்த கொண்டாட்டம், நீங்கள் கொண்டாடுற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாசத்துலேருந்து எங்களுக்கு எங்களுக்கு தீட்டு. ஆனால் அந்த கொண்டாட்டத்துலையுமே வந்து எங்களுக்கான கொண்டாட்டங்கள் எதுவுமே இல்லை. உங்களோட ப்ரைடு, உங்களுடைய குடும்பம் அது சார்ந்து தான் இருக்குது.
என் பொண்ணு இப்போ டென்த்து படிக்கிறா. அவள் வயசுக்கு வந்தது வந்து கொரோனா டயத்தில் வந்தாங்க. நான் என்னுடைய அண்ணனுக்கு உள்ள உரிமையை என் பொண்ணுக்கு தாய்மான் உரிமை எனக்கு வேணும். எங்கள் அண்ணன் வந்து தான் முதல் மாலை போடணும்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சு எங்கள் அண்ணன் வந்த பிறகு என் பொண்ணுக்கு மாலை போட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டு எல்லாம் பண்ணாங்க. பெரிய விசேஷமாலாம் நாங்கள் பண்ணலை. அப்போ வந்து எங்கள் அண்ணன் வந்து வெறும் இரநூறுபா தான் கொடுத்தாங்க. இரநூறுபா தான். பெண்ணை பொறுத்த மட்டுக்கும் அவளை தொட்டு பேசக்கூடிய உரிமை தந்தை தாயை அடுத்து தாய் மாமனுக்கு மட்டும்தான் அந்த பெண் குழந்தையை தொட்டு பேசுகிற உரிமை இருக்கு.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது தீட்டு கழிக்கிற நிகழ்ச்சியா இல்லையா?
பண்றாங்க சார். இதுவும் ஒரு ஹைஜீன் தான். மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் பத்தி சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாங்கல்ல.
சானிடைசர், சோப்பு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது காலத்துக்கு முன்னாடியே இப்போ அமெரிக்காக்கார பேட்டன்ட் ரெண்ட் வாங்கியிருக்க மஞ்சளை யூஸ் பண்ணி தான் அதுக்கு பேரே மஞ்சள் நீராட்டு விழா பண்ணாங்க. அதுல வேப்பிலையும் போடுவாங்க, அதுவும் ஆன்டிசெப்டிக். இது இதை விட பெஸ்டான ஒரு மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் வேற எப்படி சொல்லி கொடுக்க முடியும்?
தீட்டு கழிக்கிறதுன்றது வந்து அது சாங்கியம் சம்பிரதாயம் மதத்தினுடைய அடிப்படையில வர்றது.
இல்ல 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 ஒரே ஒரே ஒரு விஷயம் சார். இவங்க நம்ம இவ- எல்லாருமே வந்து மரபுன்ற ஒரு ஒருத்தர் அவங்க மரபுன்றதை மறந்துட்டு பேசுறாங்க.
எல்லாருமே இல்லை, ஒருத்தர் மட்டும் தான் கேட்கிறாங்க.
அதாவது சயின்டிஃபிக்காவே இவங்க சொல்ற மாதிரி தீட்டு கழிக்கிறது ஒரு விஷயம் கிடையாது. அது சும்மா வந்து நமக்காக நம்ம ஒரு திருப்திக்காக அதை பண்ணிக்கிறது. நார்மலாவே ஏஜ் அட்டன் பண்ணாவே மாதந்தோறும் மாதவிடாய் வரும்போது எதுக்காக மூணு நாள் ஒரு வாரம் தள்ளி வைக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த நம்ம உடல்ல இருந்து வெளிப்படுற அந்த ஒரு விதமான கிருமிகள் நம்ம உப்பு ஜாடியிலையோ இல்லை மற்ற பாட்டில் கை வைக்கும்போது சயின்டிஃபிக்காக அது கெட்டு போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு பத்து நாள் தனிமைப்படுத்தப்பட்டு அவங்க உடல் ரீதியாக கிளியர் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க உள்ள வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் தானே தவிர மற்றபடி தீட்டு கழிச்சிட்டு தான் வரணும் அப்படின்ற விஷயம்லாம் கிடையவே கிடையாது
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்லம்மா, அம்மா, ஆனா அது எப்ப அப்படின்னா சானிட்டரி நாப்கின் ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம் ஆனதுக்கு பிறகும் மறுபடியும் அந்த பெண் தன்னுடைய மாதவிடாய் காலத்தை உள்ள வந்தா இங்க கிருமி தொத்திக்கிற என்ன இருக்குல்ல, அதுதான் இவர்களுக்கு சிக்கலாகிட்டே இருக்கு. என்னடா கிருமி தொத்திக்கிறீங்க எங்களை பார்த்துன்னு?
சார். இன்னைக்கு வர எல்லா விஷயமும் எல்லா விதமான நோய்களும் சரி, குழந்தைங்களுக்கு வர எல்லா எந்த வித விதமான நம்ம பாரம்பரியம் நம்மளுடைய பன்னாட்டு அதனுடைய மரபுகளை மறந்து நம்ம இஷ்டத்துக்கு இந்த மாதிரி அந்த பத்து நாள் இருக்க வேண்டிய இடத்துல நம்மளுக்கு டைம் கொடுக்காம இந்த மாதிரி இவங்க சொல்ற எல்லா விஷயத்துல தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளே வருது.
பாத்தீங்களா, நீங்க நல்லா பேசிருந்தீங்க, கடைசியில முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் இல்லைன்னு வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டீங்க பாருங்க நீங்க கடைசியில.
இல்ல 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 மரபுகளை வந்து இன்னைக்கு மேலை நாட்டுல படிச்சுட்டு மேலை நாட்டை கலாச்சாரத்தை கொண்டு வந்து மூளை செலவை கொண்டு வந்து இங்க திணிச்சிட்டு இந்த மாதிரி நம்மளுடைய மரபுகள்லாம் மறந்து கொண்டு போறதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள் வருது.
ஓகே, இப்ப நீங்க சொல்ல வர்றது ஓகே, இங்கிலீஷ் படிச்சாலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை தான் நீங்க சொல்ல வர்றது.
இப்படிதான் இருக்கணும் அப்படி சொல்லல, நான் அடிமைத்தனத்தை நான் சொல்லல. அந்த பாரம்பரியத்தை விட்டதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு கரா கலாச்சார சீரழிவுக்கு நம்ம ஆளாகிறோம்.
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜாக்கெட் போடுறது நம்ம பாரம்பரியம்ல ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்களும் அந்த அக்காவும் போட்டிருக்காங்க.
இல்ல சார், அது கூட இன்னும் இந்த காலகட்டத்துல வந்து அது கூட
இல்ல இல்ல அது இல்ல இல்ல இல்லம்மா, அதுக்கு வரி போட்டவங்க இந்த ஊர்ல, அதுக்கு வரி போட்டவங்க இந்த ஊர்ல ஜாக்கெட் போட விட மாட்டாங்க இப்போ பிள்ளைல. நம்ம பாரம்பரியத்தை விட்டுவிட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு கௌரவமா இந்த பக்கம் முப்பது பேர் இந்த பக்கம் முப்பது பேர் உட்கார்ந்து ஷோ நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த இருக்கு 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 பாரம்பரியத்தை போட்டு குழப்புனீங்கன்னா அப்படி மாறின பாரம்பரியம் இங்க நிறைய இருக்கு.
பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க கூடாது சார். இல்ல இல்ல நம்ம முன்னோர்கள் எது செஞ்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் சார்.
பாத்தீங்களா? WhatsApp WhatsApp WhatsApp.
இது ஃபுல்லாவே ஒரு மாஸ்குலைன் சொசைட்டியோட ஐடியாலஜியா தான் சார் இருக்கு. அந்த பேர்லயே வந்து பூ புனிதல் அப்படின்னு இருக்கு. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து இம்பியூரா இருக்காங்களாம், அவளை பியூரிஃபை பண்றாங்களாம். அண்ட் இப்போ பொண்ணுங்க எல்லாருமே வந்து எல்லாருமே ஏர்லியாவும் ஆயிடுறது இல்லை, எல்லாரும் கரெக்ட் ஏஜ்லயும் ஆயிடுறது இல்லை. நான் இப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட்ல தான் Sir I attended my age. நான் ஏஜ் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி என் பக்கத்து வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொண்ணுங்கெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. ஸோ எங்க அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு எமோஷ்னலாக வந்து I was attacked. Pregnant ஆகலையா ப்ரெக்னென்ட் ஆகலையா அப்படின்னு கேட்குறதே நம்ம வந்து தப்புன்னு சொல்றப்போ ஒரு பன்னெண்டு பதினாலு வயசான பொண்ணு அவ எப்படி சார் அந்த எமோஷனா அவ எப்படி ஹேண்டில் பண்ணுவா? நான் இப்பவே ஒல்லியா இருக்கேன், அப்போ இன்னும் ரொம்ப ஒல்லியா இருக்கேன், ஒல்லியா இருந்தேன். அப்போ ஒரு ஒரு பாடி பிசிக்கு ஏத்த மாதிரி தானே they will attend the puberty. ஒரு நாள் வந்து நீ வந்து போற்றப்படுவ, ஆனா அடுத்த நாளே நீ கிச்சனுக்குள்ள போக கூடாது, குளிக்காம பூஜை ரூம்குள்ள போக கூடாது, குளிக்காம வீட்டுக்குள்ளேயே வராத, எதையும் தொடாத. இப்போ வரைக்கும் கூட நான் வந்து குளிக்காம வந்து என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஏதாச்சும் ஒரு தட்டை எடுத்தேன்னா அந்த தட்டை நான் தான் கழுவி வைக்கணும். பூஜை ரூம்குள்ள போகக்கூடாது, கோவிலுக்குள்ள போகக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது பீரியட்ஸ் அப்போ. எதுக்கு இவ்வளோ?
நீங்க வந்து சங்க காலத்துல ஆராய்ச்சி பண்றீங்க. இந்த பெண்களுக்கான பூ புனித நீராட்டு விழா என்பது எந்த வகையில பெண்களிடம் எதிர்ப்பை சம்பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நம்ம ரொம்ப பழங்காலத்துல இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பெருசா கொண்டாடிட்டு வரோம்னா இல்ல, குழந்தை பிறப்பு அது மாதிரி விழாக்கள் எல்லாம் கொண்டாடி இருக்கிறோம். ஆனா வந்து பூ பெய்தல வந்து நம்ம பெருசா வந்து கொண்டாடியதை எந்த ஒரு கொண்டாடவே இல்லை.
பெருசா கொண்டாடலையா? அப்படி இல்லையா?
கொண்டாடின மாதிரி நான் எந்த இலக்கிய குறிப்பையும் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. இது நடுவுல தான் வந்திருக்கும். ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் உண்டு பண்ணியிருப்பாங்க. நான் சொல்ற மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு, ஒரு சானிடேஷன் இல்லைன்றதுனால தனிமைப்படுத்தி வைக்கிறது, இல்லை வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கௌரவம் கொடுக்கறதுக்காக தாய்மாமன் தான் இதை பண்ணணும்னு சொல்லி அவருக்கு ஒரு பொசிஷனை வந்து கொடுக்கறது, அதை எல்லாம் வந்து எனக்கு வந்து உடன்பாடு தான். பொதுவா எனக்கு வந்து விழாக்களை வந்து கண்டிப்பா நம்ம வந்து கட்டி காக்கணும், அதை கொண்டாடணும். ஒவ்வொரு விழாக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு, அதுல வர்ற ஒரு உணவுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால வந்து நிறைய பேருக்கோட பிழைக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு குட்டி குட்டியா ஒரு இண்டஸ்ட்ரியும் சர்வைவ் ஆகுதுன்னு வந்து நம்புறவ தான் நான். ஆனா இந்த பர்டிகுலர் இதை வந்து இது இதோட நிற்கிறதுன்னா சரி. ஆனா வந்து அதை வந்து பெருசா வந்து இன்னும் நிறைய பேரை வந்து கூப்பிட்டு ஊரையே வந்து அழைச்சி போஸ்டர் எல்லாம் வந்து அடிச்சு வந்து கொண்டாடுறதுல எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா அந்த குழந்தையோட PRIVACY-யை வந்து அது வந்து நேரடியா தாக்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ என் குழந்தை வந்து என்ன ஒரு கல்யாணம் பண்ணிக்கவோ இல்லை வந்து அதன் பிறகு வந்து குழந்தையை வந்து பெற்றுக்கவோ ரெடின்றதுக்காக பண்ணியிருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பெண் வந்து அந்த ஒரு பரிமாணத்துல மட்டும் வந்து கண்டிப்பா வந்து சமூகம் பார்க்கலன்னு நான் நம்புறேன், பார்க்கவும் கூடாது.
பார்க்கக்கூடாது.